சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார். சிவ சிவ என்ன சிவகதிரானே. திருச்சிற்றம்பலம்.
அடுத்ததாக பேச இருக்கிற Magasri பிரபாகரன். அடுத்து நம் கௌரவ அன்பர் திரு பி நெல்லை சுப்பையா அவர்கள் கல்வி வள்ளல் நா முத்துக்குமாரசாமி ஐயாவை மேடையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Magasri பிரபு ஆதித்தன் திருநாளில் அவதரித்த மைந்தன், சோதனைகள் யாவும் சுட்டெரிக்கும் மன்னன், மேதினியில் என்றும் மேன்மையுறு சாந்தம், நூதனமாய் சேதனத்து நீதி வழிகாந்தம், மேதகம் கொண்டு ஒரு மேவுகின்ற தன்மை, போதனைகள் அல்ல புகழ் பரப்பும் உண்மை, மாதண்டம் வழியேகும் Magasri பிறகு வருக, சிவந்தளித்த சினம் பற்றி சிறப்புரை தருக.
இன்று எனக்கு அளித்த தலைப்பு சிவம் தனித்த சினம். இதை பேசுகின்ற பிரபாகரனின் அவையோருக்கு பணிவான வணக்கங்கள். சிவம் தனித்தல் சினம் தலைப்பிலே மூன்று பங்காக இருக்கிறது. சிவம் என்பது அவரவர் உள்ளக்கிடங்கை, உள்ளத்தில் இருக்கும் இறைவனை, மனக்கிடங்கை, மனப்பாங்கினை வெளிப்படுத்தலாகும். தனித்தல் என்பது அமைதிப்படுத்துதல், சாந்தமாக்குதல், நிர்மலமாக்குதல் என்பது தனித்தல். அடுத்தபடியாக எதை தணிக்க வேண்டும் என்றால் சினம். சினம் என்பது நம் கோபம், அதை குறிப்பிட்டு சினம் என்று சொல்கிறார்கள்.
இந்த சினத்தை தணித்த சிவம், சிவன் என்றில்லை சிவம் என்று இருக்கிறது. சிவம் எவ்வாறு இதை தணிக்கிறார், சிவம் மூலமாக எவ்வாறு தணிக்கிறார் என்பதை எனக்கு தெரிந்தவரை உங்களிடம் பகிர்ந்தளிக்க விரும்புகிறேன். இதில் பத்ரகிரியார்னு ஒரு புலவர் இருக்கார். நமக்கு எல்லாருக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், புஸ்தகம் படிச்சீங்கன்னா தெரியும் அவருக்கு. பத்ரகிரியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு இந்த சினம் பார்த்தீங்கன்னா, சினம் கொண்டா அவங்களுக்கு மட்டும் முதல்ல உடல் மனம் பாதிக்கும் அர்த்தம் இல்லை. இதை எதிராளி இருக்காங்க இல்லையா, நம்ம கூட இருக்கவங்களுக்கு சினம் யாருமே காட்டுகிறார்களோ அந்த சூழ்நிலையில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூட இந்த சினமானது பாதிக்கும் அவங்கள. இந்த சினத்தை நம்மளே யாராவது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, எங்கேயாவது சினம் கொள்றவர் எங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல நாலஞ்சு கண்ணாடிகளை மாட்டி பாருங்க. ரெண்டு பக்கம் ஒரு பெரிய பெரிய கண்ணாடியை வாங்கி மாட்டிடுங்க. அவர் சினம் கொள்ளும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு கண்ணாடியில அவர் முகம் தெரிஞ்சிடும். அப்ப அவரே, ஏன்னா நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க சினம் கொள்பவர்கள். அதே இறைவனை எப்படி அடக்கியிருக்கான்றத இந்த இன்னைக்கு நான் தெரிஞ்சது உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வீட்டுல பெரிய பெரிய நிலைக்கண்ணாடி வாங்க மாட்டாங்க. சினம் கொள்பவர் ஏதாவது ஒரு கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்த்துருவார். அப்ப அவரே தெரியும் நம்ம சினம் கொண்டா எந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம இருக்கோன்றது அவர் அறிந்து கொண்டு சினத்தை தன்னாலே போய்க்கிறோம். ஏன்னா நம்மளால சிவத்தை யாராவது ஒரு சிவம் தான் தவிக்க முடியாது, மற்ற தானாக போகாது, சொன்னாலும் புரியாது. எல்லாம் முடிஞ்ச பிறகு தண்டனை வேணா கொடுக்கலாம் தவிர பட் சினம் முன்னாடி அடக்க வேண்டியிருக்கும். இந்த சினத்தை நம்ம எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் உலகத்துல பேசிட்டு இருக்கும்போது இந்த பத்ரகிரியார் என்ன சொல்றாருன்னா, சிவம் தணிக்கிறதை பத்தி எல்லாம் கூட பேசல அவர், சினம் மாண்டு போவதுன்னு சொல்றாரு. சினம் மாண்டு போக அருள் சேர்வதற்காலம் அப்படின்னு அவர் அந்த பாட்டுல அவருடைய பா பாடல சொல்லியிருப்பார். அவர் சினம் மாண்டு போகணும், மாண்டு போகணும் இறந்து போகணும்ன்றார், செத்து போகணும்ன்ற ஒரு மனுஷன் சினம் வந்து பத்ரகிரியார் கோபத்தை சினத்தை செத்து போகணும்னு சொல்றாரு. ஒரு மனுஷன் சொல்றாரு பாருங்க, மாண்டு போகணும். அப்பனா சினம் மனம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மனதினை புண்படுத்தும், அடுத்தவரை எப்படி புண்படுத்தும் என்பதை இந்த சினம் சொல்லியிருக்கார் பத்ரகிரியார் அவருடைய பாடல்ல. சினம் மாண்டு போகணுன்றார். மாண்டு போகணும்னு சொன்ன ஒரே ஒரு நீங்க எங்க இதெல்லாம் பார்த்தாலும் குறைச்சிங்கோ, கம்மி பண்ணிங்கோ, கண்ட்ரோல் பண்ணிங்க, இது பண்ணீங்க அப்படிதான் பேசுவாங்க தவிர மாண்டு போகணும், செத்து போகணும், இறந்து போகணும்னு ஒருத்தர் எந்த போகிறோம் எனக்கு தெரிஞ்சு சொல்லலை. இனிமே தெரிஞ்சா நான் அதை பகிர்ந்துக்கிறேன் உங்களோட. அதுல சினம் மாண்டு போகணும்னு சொன்ன ஒரே புலவர் பத்ரகிரியார்.
அடுத்ததாக vellai eli நூல் வெளியீடு. அதை வெளியிட வந்திருக்கும் திரு நெல்லை சுப்பையா அவர்கள் திருநெல்வேலி பிரமநாயகம் சுப்புலட்சுமி இணையரின் திருமகன் முனைவர் சுப்பையா அவர்கள் நெல்லை மண்ணின் நாயகன். நெல்லைனாலே நம்மளுக்கு தெரியும், திருநெல்வேலியை நம்ம நினைக்காத இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஸ்தலம். அந்த இடத்திலே அந்த திருத்தலத்திலே உதித்த பெருமகனார்.
நெல்லை மண்ணின் நாயகன் வல்ல வல்ல தேனவன், மெல்ல மெல்ல ஆளுமை தமிழில் செய்யும் வல்லவன், கள்ளமில்லா கனிவு கொண்ட உள்ளம் பெற்ற உயர்வினன், கொள்ளும் யாவும் வெற்றி என்னும் சொற்கள் பேச்சில் கலந்தவன். அரட்டை அரங்க மேடையில் அவர் சொற்கள் அற்புதம், அன்று விசு சொன்னது இவர் எனக்கு ஆக்சிஜன். அதாவது அரட்டை அரங்கம் முதல் முதல் நடக்கிறது. அவர் அப்பொழுது மாணாக்கராக இருந்து அந்த இடத்திலே வந்து அவர் பேசும்போது அவருடைய பேச்சிலே லயித்து விசுவானவர் சொல்லுகிறார்கள், இவர் என்னுடைய ஆக்சிஜன், என்னுடைய காற்று, என்னுடைய மூச்சு, அருமையாக பேசுகிறாய், நீ வளர்வாய் என்று அன்று சொன்ன அந்த இது இன்றைக்கு அவர் எட்டி போயிருக்கிறார்கள். அந்த அளவிலே உயர்ந்திருக்கிறார் என்றால் அந்த அருளாளரின் வார்த்தை, அதை நான் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு பெரிய மனிதர்களின் ஒரு இது அவருக்கு கிடைச்சிருக்குது. சின்னஞ்சிறிய வயதில் அன்று விதைத்த சொற்றமிழ், அந்த வயசிலேயே அவர் பேசுவார். சின்னஞ்சிறிய வயதினில் அன்று விதைத்த சொற்றமிழ் இன்று விருட்சமாகியே நன்று வளர்ந்த பேரவை. அந்த இடத்துல பேரவை என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு பேரவை நடத்துகிறார், தமிழ் பேரவை. அந்த தமிழ் பேரவை இன்று சீரும் சிறப்புமாக இருக்கிறது. அதை இந்த இடத்துல அவருக்கு மகுடம் சூடக்கூடிய, தமிழுக்கு மகுடம் சூடக்கூடியவிலே அமர்ந்த பேரவை தமிழ் மகுட பேரவை. தமிழ் மகுட பேரவை அமிழ்து தமிழை வளர்ப்பதால் தமிழர் போற்றும் மனிதராய் நிமிர்ந்து நிற்றல் காணலாம். நன்று உமது வருகையே என்றும் புகழ் ஓங்குக, இன்று வேடை வந்தமர்ந்தோர் இனிமை மொழியால் வாழ்த்துவீர். அதாவது இப்ப நூல் வெளியிட்ட உடனே வாழ்த்தும் அவர் செய்கிறாரு. ஒரு அற்புதமான மனிதரை இந்த அரங்கத்திலே கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் கண்டு களிக்க வேண்டும். நான் என்னுடைய நூலை அவர் கரங்களால் வெளியிட்டு நானும் பெருமை தேடிக்கொள்கிறேன். பிறகு பெறுவதற்காக பாரதி கலைக்கழகத்தின் தலைவர் குமரிச்செழியன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிவநேய பேரவை மிகச்சிறந்த ஒரு இறை பணி ஆற்றி வரக்கூடிய ஒரு இயக்கம். உண்மையிலே ஐயாவை பாராட்டணும். முதல்ல ஆரம்பிக்கும் போது பாரதி பேரவை, பாரதிதாசன் பேரவைன்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் என் பேரவை, என் பெரியப்பா பேரவை, என் மாமனார் பேரவை, என் மச்சான் பேரவைன்னு மாறிடும். கடைசியில் அந்த நோக்கம் மாறிடும். அப்படி இல்லாமல் சிவத்தொண்டு ஒன்றே தன்னுடைய வாழ்நாள் நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர் பெருமதிப்பிற்குரிய esanesan Magasri அவர்கள். அவருக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம்.
ஐயா வந்து அந்த நூத்தி எட்டு சிவாலயங்கள்னு ஒரு முதல் புத்தகம். என்னுடைய நண்பர் ஒரு ஒரு ஓவியர், அவர் என்னுடைய நூலுக்கு அவர் தான் ஓவியம் வரைவார். ரஞ்சித் அவர் பேரு. ஐயா வேலம்மாள் கல்வி நிறுவனத்துல பணி செஞ்சப்போ அவரோட தொடர்பு ஏற்பட்டு அவர் மூலமாக தான் ஐயா எனக்கு அறிமுகமானாங்க. உண்மையிலே அவர் இத்தனை புத்தகங்கள் இவ்வளவு ஆண்டுகள் எழுதியிருக்காரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய மாஸ்டர் பீஸ்னா அவருடைய அந்த முதல் புத்தகத்தை தான் நான் சொல்லுவேன். நூத்தி எட்டு சிவாலயங்கள் போட்டாரு பாருங்க, அதுதான் அவருடைய மாஸ்டர் பீஸ். அவருடைய படைப்பிலே உன்னதமான படைப்பு வந்து அந்த நூலைத்தான் நான் சொல்லுவேன். அதுல இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாட்டு திருப்பராய்த்துறையை பத்தி இருக்கு. திருப்பராய்த்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? கைத்துக்கும் வைப்போம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இங்க இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பா தெரியணும், நாம எப்பேற்பட்ட ஒரு மரபுக்கு சொந்தக்காரங்க. சைவம்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த திருப்பராய்த்துறைக்கு ஏன் அந்த பேர் வந்து தெரியுங்களா? பராய் மரம் அங்க இருக்கு. ஒரு காலத்துல எல்லா சிவாலயங்களிலும் இருந்த ஒரு மரம் இன்னைக்கு அந்த திருப்பராய்த்துறையில மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்லும்படியா இருக்கு. அந்த பராய் மரத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ஜெயா டிவியில தினமும் நீங்க செவன் தேர்ட்டிக்கு என்னுடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது, தெரிந்ததும் தெரியாததும்னு காலையில நான்கு ஆண்டுகளா ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. எனக்கு சமூக வலைத்தளங்கள்ல முப்பத்தி எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. என்னுடைய வேலையே இதுதான். நாத்தனார் மூணாவது முடிச்ச போடுவாங்க கல்யாணத்துல, எல்லாருக்கும் தெரியும். அது ஏன் நாத்தனார் போடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அறிவு அடுத்த தலைமுறைக்கு சரியா கடத்தப்படலை இல்லையா? அந்த திருப்பராய்த்துறைக்கு போனீங்கன்னா பின்னாடி பிராய் மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு நீங்க தண்ணி ஊத்தணும், சரிங்களா? அந்த மரத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? கேன்சருங்கிற ஒரு நோயை எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த மரத்துக்கு உண்டு. இரு கை தட்டினா ஓசைன்னு நம்ம ஊர்ல பெரியவங்க சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு கை என்பது மூலவர், இன்னொரு கை என்பது தல விருட்சம். இந்த ஊருக்கு போனா இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தல விருட்சத்தை வச்சுதான் சொன்னாங்க. கேன்சரை போக்கக்கூடிய ஒரு அருமருந்து எங்க இருக்கு? காவேரி ஆற்றங்கரையில இருக்கிற அந்த திருப்பராய்த்துறை. அந்த பராய் மரம் இருக்கிறனாலதான் அந்த ஊருக்கு என்ன பேரு? திருப்பராய்த்துறைன்னு பேர்.
கேன்சர் இருந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னா அங்க போனீங்கன்னா கட்டுப்படும், மட்டுப்படும். முன்னக்கூட்டியே போனீங்கன்னா கேன்சரே வராது. அந்த கோயிலுக்கு போனா உங்க கர்ம வினை அகலுகிறது, அதன் மூலமாக அந்த நோய் தடுக்கிறது. அப்பேற்பட்ட ஆற்றல் அந்த திருப்பராய்த்துறையில் இருக்கிற இறைவனுக்கு இருக்கிறது என்று அன்றைக்கே கணித்து எழுதியவர் நம்முடைய மாணிக்கவாசகர் பெருமான் என்பதை மறந்துடக்கூடாது இல்லையா? சைவம் வந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயம் தெரியுங்களா? ஐயா சொன்ன மாதிரி நான் திருநெல்வேலியில நெல்லையப்பர் காந்திமதி அம்மனுடைய திருக்கோயில்ல நின்ற சீர் நெடுமாறன் கலையரங்கத்துல நான் வந்து இரண்டாம் வகுப்பு படிக்கும் போதே திருமாளிகை தேவரை பத்தி பேசினேன். அப்போ வந்து நம்ம இளம்பிறை மணிமாறன் அம்மா அன்னைக்கு அந்த விழால வந்திருந்தாங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியில விளம்பரம் வேணும் இல்லையா? சைவம்ங்கிறது எவ்வளவு உயர்ந்தது தெரியுங்களா? ஐயா வந்து திருவாசகத்துக்கு உரை எழுதியிருக்காரு. அதுக்குன்னு ஒரு நல்ல ஒரு பாராட்டு ரவுண்ட் ஒரு அர்த்தம் கொடுங்க பார்ப்போம். எல்லாராலையும் லேசில திருவாசகத்தை தொட முடியாது தெரியுங்களா? திருவாசகம் என்பது ஒரு தேன். எனக்கு முன்னாடி தேனை பத்தி கூவி கூவி ஐயா ஒருத்தர் வித்தார் பாருங்க, அவருக்கு ஒரு நல்ல கைத்தறி குரு பார்ப்போம். தேன், சுத்தமான தேன். எது? திருவாசகம். திருவாசகம் என்பது ஒரு தேன், சுத்தமான தேன். எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன செய்யாது? கெட்டு போகாது. அது மட்டும் இல்ல, அதோடு சேர்ந்த எந்த பொருளும் கெட்டு போகாது இல்லையா? அப்போ திருவாசகத்தை நாம படிச்சா நாமளும் கெட்டு போக மாட்டோம். அதான் அர்த்தம். இப்போ உங்க மனசுல ஒரு சந்தேகம் வரணும். ஐயா சொன்னார் பாருங்க, சுத்தமான தேன் எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னார் பாருங்க இல்லையா? தேன்னாலே அது ஒரு கலப்பட தேன் தானே. சுத்தமான தேன் எங்க இருக்கு? சுத்தமான தேனா இருந்தா கூட ஒரு தேன் தேனி பல மலர்கள்ல இருந்து எடுத்துத்தானே சேகரிக்குது. அப்போ அது கலப்படம் தானே, அது கலப்பு தானே. இப்ப இருக்கிற இந்த கலப்படம் இல்லை, ஆனா அதுவும் கலப்படம் தான் இல்லையா? அப்போ திருவாசகமும் ஒரு தேன் அப்படின்னு சொன்னா அது கலப்பட தேனாக இருக்கக்கூடாது என்பதனால்தான் வாதவூர் வண்டு வாதவூர் வண்டு சிவபெருமான் என்ற ஒற்றை திருவடி கமலத்திலிருந்து மட்டும் எடுத்த தேன் அது திருவாசகத்தேன். ஒரு திருவாசகத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய இறை பணி. அதனாலதான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன ராசி, என்ன நட்ச என்ன லக்னம் அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஏன்னா நான் வந்து ஒரு ஜோதிட ஆராய்ச்சியாளன்.
அவர் சொன்னார், நான் வந்து மிதுன ராசி அப்படின்னார். மிதுனம்னாலே எதோட வீடு? புத பகவானோட வீடு இல்லையா? அப்ப கண்டிப்பா அந்த அறிவுங்கிறது அவருக்கு இருக்கும். அதே மாதிரி அவரு தனுசு லக்கணம்னார் இல்லையா? தனுசு குருவினுடைய வீடு. அப்படி பார்க்கும்போது குருவினுடைய அருளும் அவருக்கு இருக்கு, புதனுடைய அறிவு இருக்கு. அறிவு பிளஸ் ஞானம் ரெண்டுமே ஒருங்கே பெற்ற நம்முடைய Magasri அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையில ஒரு இறை பணியில ஐயா இவ்வளவு தூரம் செயல்படுறார் அப்படின்னா அதற்கு ஒரு பெரிய துணையாக இருப்பது யார் என்றால் அவருடைய மனைவி அம்மாவை உண்மையிலே நல்ல பாராட்டணும் சார். எழுதியிருக்கிற புத்தகத்தை பார்த்தீங்களா, vellai eli அப்படின்னு ஒரு மர்ம நாவல். நமக்கெல்லாம் கருப்பு எலி தான் தெரியும், உண்டா இல்லையா? vellai eli அப்படின்னு அவர் வச்சிருக்காரு. இந்த கதைக்கு பேர் வெள்ளையில இருக்கக்கூடிய எலி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, பதினோரு சுத்து நீங்க சுத்துங்க. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான எந்த கோயிலா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பதினோரு சுத்து சுத்துங்க. எல்லாரும் எங்க வேண்டுதலை வைக்கணும் தெரியுமா? எல்லாரும் எங்க வேண்டுவோம்? எடுத்த உடனே டைரக்டா சாமிகிட்ட போனே அங்க வேண்டுதலை வைப்போம் இல்லையா? அங்க வேண்டுதலை வைக்கவே கூடாது. முதல்ல பிள்ளையார போய் வணங்குங்க. விநாயகரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்க, தெரிஞ்ச துதியை நீங்க பாடுங்க இல்லையா? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கிளம் கும் அப்படின்னு என்ன தெரியுமோ உங்களுக்கு சொல்லுங்க. விநாயகரை வணங்கிட்டு வந்துருங்க. அடுத்து இருக்கிற தெய்வத்தை போங்க. விநாயகர் யோசிப்பார், இல்ல நம்மகிட்ட வந்து அந்த பையன் ஒரு வார்த்தை கூட ஒண்ணும் கேட்காம போறானே, அப்ப என்ன அர்த்தம்? நம்மளை விட ஒரு பெரிய ஆள் எவனையோ ஒருத்தனையும் பார்க்க போறான் போலுக்கு, அது யாரு நம்மளை விட பெரிய ஆளு, நாம அதை பார்த்துருவோம் அப்படின்ட்டு அவர் பின்னாடி வருவார். அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்க வணங்குவீங்க. அங்கேயும் நீங்க எந்த கோரிக்கையிலும் வைக்கல, சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு அடுத்து நகர்றீங்க. இப்ப அவரும் இதே மாதிரி நினைப்பார். இப்படி ஒட்டுமொத்த தெய்வமும் உங்க பின்னாடியே வரும். இதுதான் சூட்சமம், தெரிஞ்சுக்கங்க. அப்ப எங்க வேண்டுதலை வைக்கணும் தெரியுமா? கொடி மரத்துக்கு கீழே தான் வேண்டுதலை வைக்கணும். கொடி மரத்துக்கு கீழே வேண்டுதலை வச்சீங்கன்னா அந்த கொடி மரம் தான் அந்த பிரபஞ்சத்தோட தொடர்புடைய ஒரு இடம், யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிருக்கிற இடம் எது? அந்த கொடிமரம். அங்க நீங்க அந்த வேண்டுதலை வைக்கும் போது எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்க நினைத்தது நிச்சயம் நடக்கும் என்பதுதான் ஒரு செய்தி.
இப்படி என்னை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவன் எல்லாருக்கும் நன்மை தான் செய்கிறார். அவர் சொல்லிட்டார், இந்த மூணு மணி நேரம் உங்களுக்கு இதுன்னு. வேற என்ன சிவ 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 சிவான்னு சொல்கிறோம் சிவராத்திரியில். இங்கேயும் சிவனை தான் என்றோம். வேற பேச்சுக்களை நம்ம பேச விடுறதில்லை. இங்கே பேசினா கூட சிவத்தை பற்றி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தான் இங்கே அடுத்த பேச்சுக்கே போவாங்க. ஸ்ரீஹரிகோட்டாவை பற்றி சொன்னார்.
நான் என்ன ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது நான் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போய் நில எடுப்புகள்லாம் கொடுத்து அதெல்லாம் அவங்கக்கிட்ட ஒப்படைக்கும் போது நாங்கள் உள்ளே நுழையும் போது வந்துட்டான் ஏமன் அந்த ஊர் மக்கள் சொல்கிறது. ஏன்னா அந்த இடத்திலேருந்து புலம்பெயர வைத்து வேறு இடத்துல அனுப்பிச்சாதான் அந்த இடத்துல ராக்கெட்டு விட முடியும். எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இப்போ குலசேகரப்பட்டினத்திற்கு போய் அந்த மீசக்கார ஆசைக்காரனை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். குலசேகரப்பட்டினம் மீசை வச்ச சிவன் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒவ்வொரு இடமும் போனீங்கன்னா ஆனந்தமாக இருக்கும். அதை போய் பார்த்துட்டு வந்தேன். நான் பார்த்துட்டு வந்த உடனே வந்த செய்தி அந்த இடத்துல ராக்கெட் ஓட போகிறாங்கன்னு அதை அழகாக சொன்னார் இவர். ஆக எங்கெங்கே ராக்கெட் விடுறாங்களோ அங்கெல்லாம் நானும் போயிருக்கேன். அப்புறம் பட்டு பற்றி பேசினார். காஞ்சிபுரம்னா பட்டுன்னு. நாங்கள்லாம் அந்த நாளில் பட்டுன்றதையே பார்த்தது இல்லை. பட்டு பட்டுன்னு சொல்ல வேண்டியது தான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவ்வளவு வறுமையில் தான் நாங்கள் எல்லாருமே பிறந்தோம், வாழ்ந்தோம். நான் மட்டும் இல்லை, இருக்கிறவங்களாம் பெரிய பணக்காரங்களான்னா ஒரு சிலர் இருக்கலாம். ஆனாலும் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கணும்னுட்டு எங்கள் அம்மா ஒரு வாட்டி அவங்க அம்மாவை கேட்டாங்க, அம்மா எனக்கு பொ புடவை வாங்கி தரீங்களா அப்படின்னு. ஆகட்டும், ஒரு மூணு ரூபா வந்தால் வாங்கி தரேன். மூணு ரூபாய்க்கு பட்டு புடவை எப்படிங்க கிடைக்கும் அந்த நாளில்? கிடைக்காது. அந்த மாதிரியாக பட்டு நினைக்கும் போது எனக்கு எங்கள் அம்மாவை தான் நினைக்க வேண்டியிருக்கு. அவங்க பட்ட கஷ்டத்தில் தான் நான் இன்றைக்கி ஆளாகி இந்த இடத்துல நிற்கிறேன். அம்மாவுக்கு கூட எனக்கு இல்லையேன்ற ஒரு குறையை தீர்க்கிறதுக்கு என்னுடைய மனைவியாக இருக்காங்க. அதை நான் எங்கே கேட்டாலும் எப்போ கேட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ அவருக்கு இது பண்ணுறதுக்கு முன்னே நம்மளுடைய ஐயா ஒரு ஓரிரு வார்த்தைகள் மட்டும் வாழ்த்தணும்னு அழைக்கிறேன்.
vellai eli, அதாவது நீங்கள் வீடுகளில் பார்த்துருக்கலாம், சுண்டலி, வீட்டெலி, வெள்ளெலி, பெரிச்சாளி, இந்த மாதிரி பல எலிகள் இருக்கு, வீட்டில் பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லா எலியும் அந்த வெள்ளை எலி ஒன்று இருக்கும், வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த எல்லா எலியையும் விட மிக சுறுசுறுப்பாக இயங்கும், வேகமாக ஓடும், சுறுசுறுப்பாக இயங்கும். அது எங்க பார்த்தாலும் திடீர்னு அடையாளம் காண முடியாது, அந்த அளவுக்கு மறைமுகமாக இருக்கும். இருந்து வேகமாக செயல்படக்கூடிய எலி தான் வெள்ளெலி. பார்த்தீங்களா இல்லையா எனக்கு தெரியாது. வயல்காட்டுகள்ல இந்த பொந்துகள்ல இருக்கும், பெரும்பாலும் வாழும் அந்த வெள்ளெலி. அதன் இயல்பு என்னன்னு சொன்னா வேகமாக ஓடும், சுறுசுறுப்பாக இயங்கும், வெள்ளை நிறத்தில் இருக்கும், கொட்டைகளை மட்டுமே அதிகமாக உண்ணும். இந்த இயல்பு அந்த வெள்ளெலிக்கு உண்டு. இந்த நாவலுக்கு வெள்ளெலி என்று பெயர் வைத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா ஒரு தேட்டர் திரையரங்கத்துல படம் பார்க்க போறாரு இந்த கதாநாயகன். போகிற போது இவருக்கு முன்பக்கம் இருக்கையில இரண்டு பேர் இருந்து சிரித்து கொண்டு பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். அதை கவனித்துக் கொண்டு இருக்கிறார். படம் முடிந்து வெளியே வருகிறார்கள். வருகிற பொழுது இவர் வெளியே வருகிறதுக்கு முன்னே அந்த ரெண்டு பேரும் வெளியே வந்து நிற்கிறாங்க. அவன் வெளியே வந்து நிற்கிற பொழுது அவர் தான் இவர் அந்த அம்மாட்ட போய் என்ன கேட்கலான்ட்டு போறாரு. அதுக்குள்ள அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ஓலா ஆட்டா ஓலா தானே ஏற்பாடு செய்து ஐயா இவரை வந்து அந்த தானியில் ஏற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்லுகிறாங்க. அப்ப அவங்க அவர் சொல்றாரு, ஏன் அவருக்கு ஏற தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு இது ஏற தெரியாது, காரணம் கண்ணு தெரியாது, அதனால ஏற தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஏற்றி விடுறாரு. அந்த ஆள் தான் பின்னாடி அந்த கண்ணு தெரியாத ஆள் தான் இந்த மர்மநாவுடைய முடிச்சு இந்த அவிழ்ப்பு அங்கதான் வருது. இந்த கண்ணு தெரியாதவன் தான் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறான் என்பது யாருக்கும் தெரியல. அவன் பேரு அசோக்கு. அவன் கண்ணு தெரியாம இருந்துட்டு இவங்களோடு பழகிறான். உடனிருந்தே கொல்லும் வியாதின்னு சொல்றாங்க இல்லையா, உட்பகை. அதாவது அந்த நந்தினிங்கிற பாத்திரம், அந்த நந்தினியை அவன் விரும்புகிறான். அவளை அடைய வேண்டும் என்பதற்காக கண்ணு தெரியாதவனை போன்று நடித்துக் கொண்டிருக்கிறான். அவளை விரும்பி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் அவள் இன்னொருவனை, அதான் பரசுராமன் கதாநாயகன், அவனை திருமணம் செய்து கொள்கிறாள். அப்ப அவளை எப்படியேனும் பழி வாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவள் இல்லத்திற்கு வருகிறான். வருகிற போது அவளுடைய தங்கை மிதுன், அந்த மிதுனுடைய தோழி பாருள், அந்த பா கொல்லைப்புறமாக உள்ளே வருகிற பொழுது அந்த பாருள் எதிரே வருகிறாள். அவனுடைய வேகத்தினால அந்த பார்வை கொன்று விடுகிறான். இவ்வளவுதான் அவன் அந்த நந்தினியுடைய நண்பன், அவளோடு பழகக்கூடியவன், அவளோடு ஊடாடி உறவாடி இருக்கக்கூடிய ஒரு நண்பன். இவளுக்கு தெரியாமலே அவனை கொலை செய்துகிறான், இவங்களை தோழியை கொலை செய்கிறான். அது பின்னாடி அந்த மூச்சு முடிச்சு அவிழ்கிறது. கொலை செய்தவன் யார்? அதாவது அந்த துப்பறியும் நாவலும் பின்னாடி கண்டுபிடிக்கிறார்கள். அந்த கொலை செய்தவன் தான் அசோக். அந்த அசோக் தான் அந்த திரையில இந்த தேட்டர்ல உட்கார்ந்திருந்து அவளோடு கண்ணு தெரியாத மாதிரி நடித்து பேசிக்கொண்டு இருந்தவன் என்கிற அந்த முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது என்கிற அந்த செய்தி இந்த நாவல்ல. இந்த நாவலை முடிக்கும் போது ஒரு சிறந்த நாவலாசிரியர் எப்ப வெற்றி பெறுகிறான் அப்படின்னு சொன்னா, வாசகனை தன்மையை ஈர்த்து கொண்டு அவனை சிந்திக்க வைக்கணும். இந்த நாவல் முடிவுல அதாவது ஒரு ஒரு அருமையான ஒரு உரையாடல். நந்தினியுடைய கணவன் பரசுராமை மும்பையிலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. பரசுராமன் குளிக்க போயிருக்கிறான். அந்த அழைப்பு வருகிற போது அழைப்பு அவனுடைய மனைவி நந்தினி எடுக்கிறாள். எடுத்த உடனே அவங்க அந்த மும்பையிலிருந்து ஒரு பெண் பேசுகிறாள். அவள் பேசும்போது இவன் என்ன சொல்றா, இது அவங்க இல்லை, அவருடைய மிஸ்ஸஸ் நான் நந்தினி பேசுகிறேன் என்று சொல்கிறாள். உடனே அந்த அழைப்பில் வந்த பெண் சொல்கிறாள், நான் மும்பையில அந்த நிறுவனத்தை சொல்லி இந்த நிறுவனத்துல எம்டியா இருக்கேன், என் பேர் ஐரா, நான் அவரிடம் சில தகவல்களை பெற விரும்புகிறேன், அதை அவர் வந்தவுடனே தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி அழைப்பை நிறுத்தி விடுகிறாள். இந்த நேரத்தில் குளிக்க போன கணவன் வெளியே வருகிறான். வந்தவன் கேட்கிறான், மும்பை காலா, மும்பையிலிருந்து வந்த காலா?
அவள் நல்ல அழகி அப்படின்னு சொல்றான். அதோட நிறுத்தி இருந்தால் அங்க ஒரு பெரிய பூகமே அடிச்சிருக்கும். அவள் ஒரு நல்ல அழகி, யாரோ ஒருத்தியை பார்த்து அவன் நல்ல அழகின்னு சொல்கிற பொழுது அப்பதான் அந்த குடும்பம் என்னங்கிறத சிந்திக்க வேண்டும். அந்த உளவியல் இங்கதான் வேலை செய்கிறது. மிகச்சிறந்த உளவியல் உத்தியை கையாண்டிருக்கிறார். நல்ல அழகி மட்டும் அல்ல, உன்னை போல் நல்ல குணவதியும் கூட, உன்னை போல் நல்ல குணவதியும் கூட அப்படிங்கும் போது அத்தனை பூகமும் அடிச்சு சிதற போகிறது. அந்த ஒருவருக்கும் அந்த அன்பு பிணைப்பு ஏற்படுகிறது. அதான் வாழ்க்கை தத்துவம் என்கிறது. அதை அழகாக முடிச்சு அந்த அவிழ்த்து காட்டியிருக்கிறார் என்பது. அந்த உன்னை போல குணவதியும் கூட என்கிற அந்த ஒற்றை சொல் இந்த நாவலுடைய உயிர் துடிப்பாக இருந்து காக்கிறது என்பதை பார்க்கும். இப்படி பல நான் நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற இருக்கின்றன. ஆகவே இந்த நான் நூலை மிகச் சிறப்பாக மணிவாசகர் பதிப்பகம் அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஐயா அவர்களுடைய நூல்களில் பல நூல்களை அச்சிட்டு வழங்கி இருப்பது இந்த இருப்பவர் மணிவாசகர் நூலகம் தான். ஏன்னா சிறந்த பதிப்பு, தெளிவான பதிப்பு, அழகான அட்டைக்கட்டு, எல்லோரையும் கவரக்கூடிய அளவில் இந்த இந்த சிறப்புகள். அது மட்டும் இல்லை, குறைந்த விலையில் விரைவான காலகட்டத்தில் அச்சிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நிறுவனம் என்பது மணிவாசகர் நூலகம். அதை சிறப்பாக இந்த நூலையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலோடு ஐயா சுப்பையா அவர்கள், அவர் எனக்கு நேரடியாக இப்பதான் பார்க்கிறேன். ஆனா அவருடைய அமைப்பு நடத்திய கவியரங்கத்தில் நான் கலந்து கொண்டிருக்கேன். புலனம் வழியாக நெல்லை நடத்திய கவியரங்கத்தில் நானும் கலந்து கொண்டு மரபு கவிதை படித்திருக்கிறேன். அப்போது எங்களுக்கு பழக்கம் இல்லை, அறிமுகம் இல்லை. அவரை நேரடியாக இப்போதுதான் பார்க்கிறேன். நெல்லை தந்த முல்லை மிக அருமையான ஒரு முறையை அவர்களிடமிருந்து கேட்டோம். அருமையான, ஆழமான, அகலமான, நீண்டதொரு ஆன்மீக உரை. ஆன்மீக உரையை வெளிப்படையாக பொது இடங்களில் பேசுவதற்கு ஆட்கள் கிடையாது. நான் எங்க போனாலும் சொல்லுவேன், அவரவர்களுடைய சுய பிராணம் பாடி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை சொல்லி அதற்கு விளக்கம் சொல்லி அப்படித்தான் போகிறார்களே தவிர நல்ல ஆன்மீக தகவல்களை, நல்ல செய்திகளை, அது வரலாற்று செய்தியோடு, அறிவியல் செய்தியோடு, ஆன்மீக செய்தியோடு, சமூக தொண்டு செய்திகளோடு தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு பரந்துபட்ட ஒரு நிலையை நாம் கேட்டோம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு அற்புதமான ஒரு அரங்கு, அருமையான ஒரு அரங்கு, சிறப்பான ஒரு அரங்கு, செம்மையான ஒரு அரங்கு, கேட்டவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், நாம் எல்லோரும் அதை கேட்டிருக்கிறோம் என்கிற வகையில அதை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற இந்த esanesan Magasri அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.